வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பிச்சுறேன். இன்றைக்கி ஒரு குட்டியை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி வயதானவர்கள். அவர்களுக்கு மூன்று குழந்தைகள், ஒரு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. மூணு பேருமே கல்யாணம் ஆகிடுது. எல்லாமே வசதியாக இருக்காங்க. கணவன் மனைவி தனியாக இருக்காங்க. அந்த மூணு பேரும் வசதியாக இருக்கிறவங்க தனித்தனியாக வீடு கட்டிட்டாங்க, சொந்த வீடு கட்டிட்டாங்க. பெரிய பெரிய பையன் அம்மாவை கூப்பிட்றார், அம்மா நீங்கள் வாங்க, நான் உங்களுக்காக புது வீடு கட்டி வச்சுருக்கேன், இதில் வந்து நீங்கள் இருங்க, அப்பா அவர் பார்த்துக்குவார், நீங்கள் மட்டும் வந்து என் கூட இருங்க அப்படின்ட்டு சந்தோஷமாக சொல்லுவார். இல்லைப்பா, அப்பாவுக்கு நான் தான் இருக்கணும், நான் துணையாக இருக்கணும், அதனால் நான் அப்பா கூட இருக்கிறேன் அப்படின்ட்டுவாங்க. அதே மாதிரி ம ரெண்டாவது மகனும் கூப்பிடுவார். மகன் மருமகள் மருமகளும் ரொம்ப அத்தை வாங்க என் கூட இருங்க என் கூட இருங்கன்னு அவங்களும் ரொம்ப கரிசனமாக கூப்பிடுவாங்க. மாமா அவரை பார்த்துக்குவார், நீங்கள் வந்து என் கூட இருங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு அவங்களும் சொல்லுவாங்க. அதையும் அந்த அம்மா மறுத்துருவாங்க. அதே மாதிரி பெண் பெண்ணும் கூப்பிடுவாங்க, வாங்கம்மா உங்கள் மருமகன் வந்து உங்களை கூட வச்சு பார்த்துக்கணும்னு நினைக்கிற இருக்கார் நினைக்கிறாரு, நீங்கள் வாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எல்லாம் வந்து அம்மாவை கூப்பிட்றாங்களே தவிர ஒருத்தர் கூட அவங்க அப்பாவையும் சேர்த்து வர சொல்லி சொல்ல. உள்நோக்கம் என்னென்னா, அம்மா வந்தால் ஏதாவது உதவியாக இருப்பாங்க, சமையல் வேலை செய்கிறதுக்கு அதுக்கு இதுக்கு உதவியாக இருப்பாங்க, குழந்தைகளை பார்த்துக்குவாங்க. அப்பா வந்தால் சும்மா உட்காந்து தான் இருப்பார், அவர் எதுவும் பயன் இருக்க மாட்டார் அப்படின்ற அதுதான் உண்மையான நோக்கம். அது மாதிரி இது பண்ணுவாங்க. இவங்க எல்லாத்தையுமே மறுத்துடுறாங்க. மறுத்துட்டு த நான் அப்பா கூடயே இருக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க வீட்டிலே இருக்காங்க. அப்புறம் ஒரு நாள் அந்த இவருக்கு வந்து அவருடைய கணவருக்கு வந்து இப்போ பிறந்தநாள் வருது. பிறந்தநாள் வந்ததும் பிறந்தநாளில் அவர் என்ன பண்ணுறாரு, இன்றைக்கி தேதி இன்றைக்கி பிறந்தநாள் வருதுன்னு நினச்சி முடிவு பண்ணிட்டு அவர்கிட்ட இருந்த காசு எல்லாத்தையும் இது பண்ணி, அவங்க மனைவிக்கு வந்து ரொம்ப நீண்டமான முடி, இடுப்பு கீழே வந்து ஒரு மூணு அடி நாலு அடி முடி நல்லா நீட்டாக இருக்கும். அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய அழகு. அதை பார்த்து சரி இவ்வளோ முடி இருக்குது நம்ம மனைவிக்கு பெரிய அழகே அவங்களுடைய முடி தான், அதை இது பண்ணுறதுக்கு என்ன நம்முடைய பிறந்த நாளில் அவங்களுக்கு ஒரு சீப்பு வாங்கி தரலாம், அது வந்து சாதாரண சீப்பாக இருக்கக்கூடாது, தங்க சீப்பாக இருக்கணும்ன்ட்டு எல்லா இதுவும் இதெல்லாம் போட்டு பணத்தெல்லாம் போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு தங்க சீப்பை வாங்கி வச்சுக்குவார் பிறந்தநாள் அன்றைக்கி கொடுக்கலான்ட்டு. அது மாதிரி பிறந்தநாளும் வருது. பிறந்தநாள் வந்து காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சி போய் மனைவி க மனைவியை எழுப்புறாரு. மனைவி வந்து எழுந்திருக்க, ஆமாங்க உங்களுக்கு இன்றைக்கி பிறந்தநாள், இதோ இருங்கன்ட்டு உடனே போய் குளிச்சுட்டு இதெல்லாம் பண்ணிவிட்டு வராங்க. வந்துட்டு நான் இது மாதிரி உங்களுக்கு நான் ஒரு பரிசு தரேன் வாங்கியிருக்கேன், அதை வாங்கிக்கிட்டு அது சொன்னதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய இதை சொல்லுங்கள் அப்படின்றாங்க. உடனே அவங்க போகிறாங்க, குளிச்சுட்டு வராங்க. குளிச்சுட்டு வந்து உங்கள் இவ்வளோ தூரம் க கஷ்டப்பட்டு உழைச்சிங்க, உங்கள் கிட்ட ஒரு சின்ன குண்டுமணி தங்கம் கூட கிடையாது, அதனால் இந்த இந்த மோதிரம் ஒரு பவுன் மோதிரம் வாங்கியிருக்கேன் நான் என்கிட்ட இருக்கிற காசெல்லாம் போட்டு அப்படின்னு சொல்லி மோதிரத்தை பரிசாக கொடுப்பாங்க. அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அதை வாங்கிக்குவார். இப்போ அந்த தலையில் அந்த இதை முக்காடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
இது வரைக்கும் பா அதுவும் கவனிக்கல, ரொம்ப சந்தோஷப்பட்டார். சரி ரைட்டு ஓகே, உனக்கு நான் ஒரு பரிசு வாங்குகிறேன் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பரிசு என்னன்னா அந்த தங்க சீப்பை எடுத்து கொடுப்பாரு. அப்போ தங்க சீப்பு எடுத்து கொடுக்கும்போது அந்த அம்மா அந்த இதை மேலே ம முக்காடு போட்டிருந்தாங்களா அதை எடுப்பாங்க. எடுத்து பார்த்தா மொட்டையாக இருப்பாங்க. அப்படியே அவர் அதிர்ச்சி ஆகிடுவார். என்னம்மா இப்படி பண்ணிட்டியேன்னு கேட்பார். இல்லைங்க, அந்த சவரி முடிக்காரர் வந்தார் ஒருத்தர், முடி உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது, ஒரு நிறைய காசுக்கு உங்கள் முடி விலைக்கு போகும், இது எங்கேயுமே கெ கிடைக்காத முடி உங்களுது, இவ்வளோ நீட்டாக எங்கேயும் இல்லை, நல்லா நல்ல விலை கொடுக்குறேன் நான் உங்கள் முடிக்கு அப்படின்ட்டு கேட்டார். நானும் அது என்ன வயசான காலத்தில் அது என்ன போகுதுன்னு முடியை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனசு வேதனையாகிடும். நம்ம மனைவியினுடைய முடிக்காகவே நம்ம அதை அவங்க அதை பெருமையாக நினச்சி அவங்களுக்கு ஒரு தங்க சீப்பு வாங்கி கொடுத்தா அவங்க இது மாதிரி பண்ணிட்டாங்க. பட்டு அவங்களுக்கு வந்து அன்பு, நம்முடைய கணவர் ஒரு இது கூட இல்லையே, அதனால் அவருக்கு ஏதாவது அவர் பிறந்தநாளுக்கு பரிசாக வாங்கி கொடுக்கணுன்னா அவங்கக்கிட்ட இருந்த ஒரு அழகான முடியே கொடுத்தாங்க. இதுதான் பண்ண அன்புன்றது. அப்படியே சொல்லிக்கிறது இல்லை, கண்ப அவங்க செயல்களில் காமிக்கிறது தான் அன்பு. அது வந்து வயதானவர்கள் எவ்வளோ வயதானவர்கள் வயது முதிர்ந்தவர்கள் தன்னுடைய மகன் மகள் எல்லாருமே அம்மாவை தான் கூப்பிட்றாங்களா, அப்பாவை கூப்பிடல. அது அப்பாவுக்கும் அம்மா அப்பாவை அம்மா தான் அரவணைச்சி அவங்கள வாழ்நாள் பூரா இருக்கணும், சந்தோஷமாக இருக்க முடியும், மற்றவங்களுடைய துணை இல்லாமல் அவங்கவுங்க எல்லாம் அவங்கவுங்க தான் பார்த்துக்கணுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.